WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ வணக்கம். சன்ஸ்டார் திருமணம் வந்து பேசுகிறேன். அம்பத்தூர் கேன்ரா மாதிரி சன்ஸ்டார் திருமணம் இதில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கேஷாக வச்சுருக்கிறேன். மொதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆதி திராவிடர் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஆங்கில மாதம் பிறந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது வன்னியர் மட்டும். மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நாயுடு, முதலியார், செட்டியார், வெள்ளாளர். நாலாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து தேவர், ஆச்சாரி, யாதவர். இது நாலு ஞாயிற்றுக்கிழமை பண்ணிடுறோம். எல்லாரும் வந்து நேரடியாக சுயவரில் கலந்து கொள்ளலாம், பார்த்துலாம். மாசம் பொறுத்து முதல் சனிக்கிழமை அன்னைக்கு ஜாதி தடை இல்லை, காலையில பத்து டு ஒரு மணி வரைக்கும். ரெண்டாவது சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகள் முழுக்க முழுக்க இலவசம் பண்றோம். இலவசம் பண்ணி அவங்களுக்கு மதிய உணவு கொடுத்து பண்றோம். ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு நம்மள மாதிரி யாருன்னா செய்வாங்க ஒரு கான்செப்ட் வச்சு பண்றோம். இதுல தேர்வு செய்யறவங்களுக்கு நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.